234 தொகுதியிலையும் கூட்டணி பற்றி கொஞ்சம் கூட அசராம தெளிவா உறுதியா நின்று 234 போடுறாரு. இது சீமான முன்ன விட 2-2.5 மடங்கு உயர்த்தும். செங்கோட்டையன் இவர் சம்பத் மூலமா இன்னொரு ஒட்டு திமுகவா அண்ணா திமுக இருக்கக்கூடிய தாவே காணாலும் சரி, இவங்க யாரும் எடுத்து வைக்காத இஷ்யூஸ சீமான் எடுத்து வைக்கிறாரு. இது அவருக்கு வந்து பெரிய ஒரு ஆதரவு வளையத்தை கொடுக்க போகுது. சீமான் வந்து 8% வந்தா 8% வந்தாருன்னா எல்லா களத்திலும் நின்னதுனாலையும் 234 போட்டனாலதான் சீமானுக்கு இந்த 16 விழுக்காடு வாக்கு இடைத்தேர்தல எடுத்ததுங்கிறது ஒட்டுமொத்த தமிழகத்திலே 234 நின்று அந்த இஷ்யூஸை எடுத்து சொல்லும் போது உறுதியா 17 விழுக்காடு வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. நான் 8 விழுக்காடு நாம் தமிழர் மக்களவையில வருவாருன்னு சொல்லும் போது சுமன் ஸ்ரீராமன் ஐயா 2 தானே சொன்னாரு, குபேந்திரன் என் சகோதரர் 4 தானே சொன்னாரு. மோடியே குருமூர்த்தி கிட்ட கேட்கிறாரா, எப்படி இவரு மட்டும் 2.5 மடங்கு கூட்டிட்டாரு மக்களவை தேர்தல இஷ்யூவே இல்லாத பாராளுமன்றத்திலே வந்து எப்படி கூட்டிட்டாருன்னு கேட்கிறாரா. கமலஹாசன் தலைமையிலான கூட்டணி 2.5 விழுக்காடுக்கு போயிட்டு, தினகரன் பெரிய ஹீரோ, கமலஹாசன் சினிமா ஹீரோ, பெரிய பாப்புலாரிட்டி களத்தூர் கண்ணம்மா காலத்துல இருந்து இந்த கமலஹாசனையும் இந்த தினகரனையும் மீறி சீமான் வந்து 7 விழுக்காடு வந்துட்டாருன்னா 234 போட்டதுனால வந்தார்.
Arasiyal Peravai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது மூத்த அரசியல் திறனாய்வாளர் Raveendran துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிருந்தா சங்கர், எப்படிமா இருக்க? ரொம்ப நாளைக்கு பிறகு பாக்குறோம்.
கண்டிப்பா சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோமா.
இப்போ நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் முதற்கட்டமாக 100 வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. எல்லாரும் 2026 தேர்தலை நோக்கி பரபரப்பா இருக்கிற சூழ்நிலையில முதற்கட்டமாக 100 வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு அவருக்கு பயனுள்ளதா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் 234 தொகுதியிலையும் கூட்டணி பற்றி கொஞ்சம் கூட அசராம கொஞ்சம் கூட அதுல சலனப்படாம தெளிவா உறுதியா நின்று 234 போடுறாரு. இது சீமான முன்ன விட கழிஞ்ச சட்டமன்ற தேர்தலை விட 2-2.5 மடங்கு உயர்த்தும். எப்படி மக்களவை தேர்தலை விட 2.5 மடங்கு 19ல எடுத்த 3.8 வந்து 8.2 மாறிச்சோ, அதே மாதிரி சட்டமன்ற தேர்தலில் 6.5ங்கிறது 2.5 மடங்குக்கு மேல உயர்ந்து 17 வரக்கூடிய வாய்ப்பு அவருக்கு பிரகாசமா இருக்குது. தெளிவா 234 நிற்கிறாரு, தெளிவா தன் கோழிகளை எடுத்து வைக்கிறாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்புனாலும் மற்றவங்க சொல்றத சொல்லாததை சொல்றாரு. டாஸ்மார்க் வேண்டாங்கிறதுன்றதுனாலும் சரி, இலவசங்கள் வேண்டாம்னாலும் சரி, தமிழர் அடையாளம்னாலும் சரி, ஒவ்வொரு கருத்துக்களும் ஒவ்வொரு கொள்கைகளும் திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுகவோட ஒரு தொங்கு சதையாட்டு, ஊதுகுழலாட்டு, ஒட்டுண்ணியாட்டு, செங்கோட்டையன் இவர் சம்பத் மூலமா இன்னொரு ஒட்டு திமுகவா அண்ணா திமுக இருக்கக்கூடிய தாவே காணாலும் சரி, இவங்க யாரும் எடுத்து வைக்காத இஷ்யூஸை சீமான் எடுத்து வைக்கிறாரு. இது அவருக்கு வந்து பெரிய ஒரு ஆதரவு வளையத்தை கொடுக்க போகுது. குறிப்பா அருந்ததியர் உள் ஒதுக்கீடுங்கிறத கலைஞர் கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்தாரு. அருந்ததியர் மக்கள் கலைஞரை தெய்வமா வணங்குறாங்க. முன்னாடி ரெட்டலைக்கு போட்ட அருந்ததியர் மக்கள் இப்போ ஜெயலலிதா வரைவுக்கு பிறகு அவங்க வந்து உதயசூரியனுக்கு தான் போடுறாங்க. ஸ்டாலினும் அதை வந்து கன்சால்டேட் பண்ணிட்டு இருக்கிறாரு. 2009ல இருந்து இன்னைக்கு 20 மடங்கு வந்திருக்காங்க. அதெல்லாம் சொல்றாப்புல. சீமான் பறையர் தேவேந்திர வேளாளருக்கு 5 விழுக்காடு இதை உயர்த்தி கொடுக்கணுங்கிறத தெளிவா சொல்றாரு. தமிழ் ஜாதிகளுக்கு அதை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு. இதுல ஸ்டாலினுக்கு வந்து அருந்ததியர் பிறமொழியாளர்கள் கன்சால்டேட் ஆகுறாங்க, சீமானுக்கு வந்து தமிழர்கள் கன்சால்டேட் ஆகுறாங்க. இந்த மாதிரி மற்ற 3 பேரும் எடுக்காத இஷ்யூஸை சீமான் எடுத்து வந்து களமாடிட்டு இருக்கிறாரு. கோனேரிக்குப்பம் கோன் கோட்டைங்கிறது கோனார் கோட்டை தான், தமிழன் கோட்டை தான் செஞ்சி கோட்டையை சொல்றாரு. மராட்டியன் கோட்டைன்னு மத்திய மாநில அரசுகள் அதை கிளாசிஃபை பண்றாங்க. சீமான் தான் இது தமிழரான கோனேரிக்குப்பம் கோன் கோட்டைன்னு சொல்றாரு. அப்ப இடையில குறுக்க வரும்போது மராட்டியன் கோட்டைன்னு பேசும்போது சும்மா இருந்துகிட்டு நான் தமிழன் கோட்டைன்னு சொல்லும்போது ஏம்பா குறுக்க வாரான்னு ஓங்கி தன்னோட கருத்துக்களை முன்னெடுத்து களமாடுறாரு. ஸோ ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ்னு 234 சந்தர்ப்பவாத வியாபார அரசியல் பண்ணாம, கூட்டணி பேரத்து பண்ணாம, கொள்கை முரண்பாடு உள்ள அரசியல் பண்ணாம தெளிவா நிற்கிறதுக்கு ஒரு பேக்கிங் இருக்குது. அதை சீமான் புரிஞ்சுக்கிட்டு தெளிவா உறுதியா நிற்கிறாரு. அந்த உறுதிப்பாடு தான் சீமானை ஜம்ப் பண்ண வைக்குது. குறிப்பா 2016ஆம் ஆண்டு மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு கேப்டன் விஜயகாந்த் அமைச்சாரு. அதுல கேப்டன் விஜயகாந்த் 5.5%, அண்ணன் வைகோ 3.5%, திருமா அது ஒரு 2%, இப்படி எல்லாமே சேர்ந்து 2 கம்யூனிஸ்டுகள், வாசன், இவங்க எல்லாமே சேர்ந்து 12 விழுக்காடுக்கு மேல வாக்கு பலம் உள்ள அணி. அது ஒரு கதம்ப மாட்டு, ஒரு கொள்கையற்ற குழப்பமான ஒரு முரண்பாடான கூட்டணிங்கும் போது 6 விழுக்காடு வாக்குகள் தான் அவங்க பெற்றாங்க. ஆனா அன்னைக்கே வந்து ஜான் ஆரோக்கியசாமி என் நண்பர் தான், அவர் வந்து அன்புமணி ஜெயிக்க வைக்க முடியல. ஆனா மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி 4.5 விழுக்காடு பலம் கொண்ட பாமகவை 5.5 விழுக்காடு அன்புமணி ஒற்றை தலைமையா 234 தொகுதியில கேண்டிடேட் போட்டு அன்புமணியை ஒரு விழுக்காடு உயர்த்தி அன்புமணிக்கு பாமகவோட பேரத்துக்கு அவரு பெரிய ஒரு துணை புரிஞ்சார். அப்போல்ஸ் அவர் அது பணமும் வாங்கியிருப்பாரு, அவரு ரீட்டைனர் தான், அதையும் பண்ணியிருப்பாரு. ஆனா அந்த ஒர்க்கை பண்ணி ஒற்றை தலைமையா தனிச்சு போட்டியிட வச்சு அவரு அந்த சாதனையை காட்டினாரு. பலதரப்பட்ட கதம்ப கூட்டணி, பொருந்தா கூட்டணி, கொள்கையற்ற கூட்டணி 12 விழுக்காடு இருந்தும் விஜயகாந்த் தலைமையில அது வெறும் 6 விழுக்காடுக்கு போயிட்டு. அப்புறம் 2021 எடுத்துட்டீங்கன்னா டிடிவி தினகரன் ரெட்டலையும் உதயசூரியனையும் குக்கர்ல வச்சு அவிச்சவர், மிகப்பெரிய ஹீரோ. அப்படி இருந்தவர் 5.5 விழுக்காடு வாக்கு மக்களவையில எடுத்தவர். ஆனா அவர் வந்து கோயில்பட்டியில ஜெயிக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்குள்ள 60 சீட்டுகளை தேமுதிக கொடுத்தாரு. அது பொருந்தா கூட்டணி ஆயிடுச்சு. ஆக்சுவலா அவர் வந்து துரோகியை எந்த சமூகமும் ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொன்னார். எடப்பாடி ஒரு துரோகி, அவர் கொங்கு வேளாளர்களே ஏத்துக்கிட மாட்டாருங்க கருத்தை தான் அவரு முன் வச்சார். ஆனா அவர் வந்து எடப்பாடி கூட 2019 கூட்டணியில இருந்த தேமுதிகவை தன் கூட்டணியில சேர்க்கும் போது அது ஒரு பொருந்தா கூட்டணி ஆயிருது. அவரோட அந்த துரோகிகள்ங்கிற அந்த இதுவே துரோகி கூட இருந்து துரோகி விரட்டி விட்ட ஒரு கட்சியை அது 10.5 கொடுக்கறது தப்புன்னு பிரேமலதா மேயர் சொன்னதுனால கூட்டணியில சேர்க்காம பாமகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வேண்டான்னு சொன்ன ஒரு கட்சியை சேர்த்து 60 சீட்டு கொடுத்ததுல அது பொருந்தா கூட்டணி ஆகி அந்த அவங்க பலம் 5.5 விழுக்காடு தினகரன், 2.5 விழுக்காடு தேமுதிக, 8 வர வேண்டிய இடத்துல அவங்க ஒரு 2.5க்குள்ள அவங்க நின்று போயிட்டாங்க. பெரிய ஒரு பாதிப்பை பொருந்தா கூட்டணி அடைஞ்சாங்க. அது போல கமலஹாசன் ஐயா பாரிவேந்தர் இந்திய ஜனநாயக கட்சி ஒரு மக்களை உறுப்பினராட்டே வந்திருந்தார் 19ல. 1.25 விழுக்காடு வாக்குகளுக்கு மேல அவருக்கு இருந்தது. அப்புறம் சரத்குமார், இவங்கெல்லாம் சேர்ந்து 5 விழுக்காடு பலம் கொண்ட கமலஹாசன் தலைமையிலான கூட்டணி 2.5 விழுக்காடுக்கு போயிட்டு, தினகரன் பெரிய ஹீரோ, கமலஹாசன் சினிமா ஹீரோ, பெரிய பாப்புலாரிட்டி களத்தூர் கண்ணம்மா காலத்துல இருந்து. ஆனா இந்த கமலஹாசனையும் இந்த தினகரனையும் மீறி சீமான் வந்து 7 விழுக்காடு வந்துட்டாருன்னா 234 போட்டதுனால வந்தார்.
கண்டிப்பா நீங்க இவ்வளவு விஷயங்களை எடுத்து வரீங்க. ஆனா உங்களை மாதிரி மற்ற அரசியல் திறனாய்வாளர்கள்லாம் என்ன சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு சிறிய கட்சி, அது ஈஸியா வேட்பாளர்களை அறிவிக்க முடியும், ஆனா அது வெற்றிகரமா இருக்குமா அப்படின்றது எந்த காலத்திலயுமே இருக்காது அப்படின்ற மாதிரியான செய்திகளை தெரிவிக்கிறாங்க.
யாராவது இதுல ஒருத்தர் தினகரனை விட கமலஹாசனை விட சீமான் அதிக வாக்கு வாங்குவாருன்னு சுமன் ஸ்ரீராமன் சொல்லியிருந்தாருனாலும் சரி, ஐயநாதன் சொல்லியிருந்தாருனாலும் சரி, இவர் இந்தியா டுடே மணி சொல்லியிருந்தாலும் சரி, பெருமாள் மணியான் தம்பி சொல்லியிருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தர் தினகரன் 5.5 எடுத்தவரை விட 3.7 எடுத்த கமலஹாசனை விட சீமான் அதிக வாக்கு வாங்குவாருன்னு எந்த ஒரு அரசியல் விமர்சகரா சொல்லியிருந்தார் சொல்லுங்க. யாரும் சொல்லல. நான் ஒருத்தன் தான் சொன்னேன், சீமான் 8 நெருங்குவாருன்னு சொன்னேன், அது 7 நெருங்குவாருன்னு சொன்னேன். சீமானை பற்றி நான் சொன்ன எதுவுமே தப்பாகல. திருவொற்றியூர்ல சீமான் ஜெயிப்பாருன்னு சொல்லும் போது 3வது தான் போவாருன்னு சொன்னேன். விக்கிரவாண்டியில சீமானை பற்றி சொல்லும் போது விஜய்க்கு ஓட்டு கிடையாது, கையில வராத ஓட்டை யாரும் யாருக்கும் டிரான்ஸ்பர் பண்ண முடியாது, பல நிரூபிச்சாதான் ஓட்டு, போலரைசேஷன் தான் வரும், சீமான் பழைய ஓட்டை தான் காப்பாற்ற முடியும், 55 விழுக்காடுக்கு மேல திமுக அணி வரும், 25க்கு மேல டாக்டர் ஐயா வரும் நான் தான் சொன்னேன். 29 பாமக வந்தாங்க, 63 திமுக வந்தாங்க. உள்ளாட்சி தேர்தலில் சீமான் வந்து பாஜகவுக்கு கீழே தான் போவார் நான் சொன்னேன். அதுதான் நடந்தது. இப்ப நான் சொல்றோம்னா காரண காரியம் இருக்கு, அவங்களுக்கு காரண காரியம் கிடையாது. சீமான் மேல ஒரு காழ்ப்புணர்ச்சியும் சீமான் எடுத்து வைக்கக்கூடிய இஷ்யூ அவங்களுக்கு பிடிக்காதது. இது பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண்ணுன்னு சொல்லும் போது பெரியாரிஸ்ட், அப்ப அவங்களுக்கு அதை தாங்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால அவங்க அதை பிளாக் அவுட் பண்ணுவாங்க, கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணுவாங்க. நான் கேட்கறது இதைத்தான் கேட்கிறேன். நான் 8 விழுக்காடு நாம் தமிழர் சீமான் மக்களவையில வருவாருன்னு சொல்லும்போது சுமன் ஸ்ரீராமன் ஐயா 2 தானே சொன்னாரு, அது குபேந்திரன் என் சகோதரர் 4 தானே சொன்னாரு. யாரை கேட்டாலும் மக்களவை தேர்தல் ஓட்டு குறையும் குறையும் தானே சொன்னாங்க. மோடியே குருமூர்த்தி கிட்ட கேட்கிறாரா, எப்படி பிஎஸ்பி ஐஎன்எல்டி பிஆர்எஸ் எல்லாம் குறைஞ்ச போது இவர் மட்டும் 2.5 மடங்கு கூட்டிட்டாரு மக்களவை தேர்தலில், இஷ்யூவே இல்லாத பாராளுமன்றத்திலே வந்து எப்படி கூட்டிட்டாருன்னு கேட்கிறாரு. அப்ப 100% கம்யூனிட்டிஸை ஆர்கனைஸ் பண்ணி கட்சி ஆரம்பிச்சுட்டு விஜய் மாதிரி வேடிக்கை பார்க்காம 39லயும் போல்டா கேண்டிடேட் போட்டதுனாலதான் அவர் மேல வந்திருக்காரு. 5வது முறை 234 போடுறாரு. அது பெரிய ஒரு வளர்ச்சி அவருக்கு கொடுக்கும். இன்னும் அவரு ஆர்கே நகரிலே வெற்றி பெற்ற ஆக்க நேரில் வெற்றி பெற்ற, அதுவும் உதயசூரியன் ரெட்டேலையும் அடிச்சு தூக்குன சாதாரண விஷயம் இல்ல, மிகப்பெரிய ஹீரோ. அவர் பண்ண பொலிட்டிக்கல் மிஸ்டேக்ல இவர் கரெக்டா பொலிட்டிக்ஸ் பண்ணி அவரை ஏறுறார், சாதாரண விஷயம் இல்ல. இன்னும் சொல்ல போனா உள்ளாட்சி தேர்தல்ல தினகரனுக்குள்ள வெற்றி சீமானே கிடையாது, தினகரனுக்குள்ள வெற்றி சீமானே கிடையாது. அதைத்தான் பழனிக்குமார் தேர்தல் ஆணையர் மூலமா ஸ்டாலினை எக்ஸ்போஸ் பண்ணாரு. ஆனா நான் சொன்னேன், நான் என்னை வந்து விவாதத்துல வந்து ராஜீவ்காந்தி மனுஷபுத்திரரும் நக்கல் நையாண்டி பண்ணாங்க. ஐயோ நானே சீமானுக்கு கேண்டிடேட் கிடையாதுன்னு தயா சொன்னேன். பாஜக தான் மூணாவது வரும், அண்ணாமலை தான் டெல்லி பணத்துல மூணாவது வருவாருன்னு சொன்னேன். அதுதான் நடந்தது. இப்பவும் ஆதேஷுக்கிட்ட அந்த இதை தட்டி பார்த்தா இருக்குது. ஆனா சீமான் அதற்கு பிறகு எடப்பாடியை பலகீனப்படுத்தினார். 30 விழுக்காடு வர வேண்டிய எடப்பாடி பழனிசாமி 2000 ரூபாய் கொடுத்தும் எடப்பாடி வெள்ளாள கவுண்டர், செங்கோட்டை வெள்ளாள கவுண்டர், மாவட்ட செயலாளர் வெள்ளாள கவுண்டர், கவுண்டர் வெள்ளாள கேண்டிடேட் வெள்ளாள கவுண்டர், வெள்ளாள கவுண்டர், வெள்ளாள கவுண்டர்னு ஒரு ஜாதியை அப்படி டம்ப் பண்ணியும் 5 விழுக்காடு ஓட்டு எடப்பாடி பழனிசாமி குறைஞ்சாரு. சீமான் 1 விழுக்காடுல இருந்தவர் 6.3 வந்து அவரு 5.3 விழுக்காடு ஓட்டு கூடினார். அப்ப நான் சொன்னேன், இந்த தேர்தல் முக்குலத்தோர் மண்டலத்துல உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி போன்ற இடங்கள்லயோ, அருப்புக்கோட்டை போன்ற இடத்துலயோ, அல்லது முதுகுளத்தூர் போன்ற இடத்துலயோ, தூத்துக்குடி போன்ற நாடார் பகுதியிலேயோ வந்திருந்தா எடப்பாடி டெபாசிட் இழந்திருப்பாருன்னு சொன்னேன். 24 எடப்பாடி அந்த ஏரியாவில் டெபாசிட் இழந்தாரா இல்லையா? இழந்தாரா இல்லையா? அதுதானே உண்மை. அப்ப இப்பவும் நான் சீமான சொல்றது, எடப்பாடி கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டான்னு சொல்ல மாதிரி எடப்பாடிய கோழை நாய்கள்னு அடிக்கிறாரு. இந்த வார்த்தை சீமான் சொன்ன வார்த்தை. நான் ஒரு ஊடகத்துல சொல்லும் போது தம்பி விஜயன் வந்து பார்லிமெண்டரி வேர்டு வேணும்னு சொன்னாப்புல, அது ஒண்ணும் அன்பார்லிமெண்ட் வேர்டு கிடையாது. நாய் ஒரு நன்றி உள்ள மிருகம், காவலுக்கு நிற்க உள்ள மிருகம், ஒட்டக சிங்கி, பன்றி, சிங்கம், யானை மாதிரி அதுவும் ஒரு மிருகம் தான். பட் அவர் சீமான் வந்து ஓடிட்டாங்கும் போது கோழை நாய்கள்னா சில நாய்கள் ஓடும், சில நாய்கள் ஏத்து நின்று அடிக்குன்னு சொல்லும் போது கோழை நாய்கள்ங்கிறத அங்க மேட்ரு. அப்போ சீமான் எந்த இடத்துக்குள்ள வராரு? களத்துக்குள்ள நிக்காத கமலஹாசனும் தினகரனும் தான் பலகீனப்பட்டாங்க. இப்ப நாங்குநேரில சீமான் நின்னாரு, கரிநாடாரோ ஓட்டு குறைவு. இவரு தினகரன் 10 விழுக்காடு ஓட்டு எடுத்திருப்பாரு. மஞ்சாங்குளம், மறுகால் குறிச்சி, பூலம் உனக்கு தெரியாதது இல்ல. இந்த மக்கள் வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனா தினகரன் நிக்கல. அதே மாதிரி கமலஹாசனும் அந்த வெள்ளூர், விக்கிரவாண்டி நாங்க நேரில் நிக்கல. அப்ப மக்கள் பார்ட் டைம் பொலிட்டிஷியன் முடிவு பண்றான். இப்ப விஜய் பார்ட் டைம் பொலிட்டிஷியனா இருக்காருல்ல, அதே மாதிரி இந்த ஆள் பார்ட் டைம் பொலிட்டிஷியன் தான். விக்கிரவாண்டி நாங்க கேரூர் கிழக்குல நிக்காத விஜய் பார்ட் டைம் பொலிட்டிஷியன் மக்கள் முடிவு பண்றான்ல, அதே மாதிரி பார்ட் டைம் பொலிட்டிஷியன் முடிவு பண்ணி ஃபுல் டைம் பொலிட்டிஷியன் மக்களுக்கு இருக்கிறவர்னு சீமான நம்பி அந்த வாக்கு அளிச்சான். அதனாலதான் அவரு மக்களவையிலே 8 விழுக்காடு வந்தவர். மக்களவையிலே 8 விழுக்காடு வந்தவர் அடுத்து வந்து எடப்பாடி நிலைப்பாட்டுல இருந்து மாறி இருக்காரு. காங்கிரசும் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஆணைன்னு சொன்னார். அது பிரயோஜனம் இல்லை நான் சொன்னார். சீமான் வந்து 8% வந்தார், 8% வந்தாருன்னா எல்லா களத்திலும் நின்னதுனாலையும் 214 போட்டனாலதான். இப்பவும் சீமான் வந்து விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு களத்துக்குள்ள நின்று இருக்கிறாரு. அது அவரை தூக்கி நிறுத்தும்.
அந்த இடத்துக்குள்ள களத்தை விட்டு ஓடின என்டிஏ பாதிக்கப்படும். விக்கிரவாண்டி களத்துக்குள்ள ராமதாஸை வச்சு நின்ன என்டிஏவால ஈரோடு களத்துல நிற்க முடியாதது ஒரு பலகீனம். அது ஒரு பலகீனம். அந்த இடத்துல பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணான்னு சீமான் எடுத்தது 16 விழுக்காடு வாக்குகள்கிட்ட எடுத்துட்டாரு. அந்த 16 விழுக்காடு வாக்குகள்ங்கிறது ஜெயலலிதாவையும் ஊழல்வாதின்னு சொல்லி தான் எடுத்தாரு, எம்ஜிஆரையும் ஊழல்வாதின்னு சொல்லி தான் எடுத்தாரு. இது பெரியார் மண் இல்ல பெரியாரே மண்ணுன்னு சொல்லி கடற்கரை அழக அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் எல்லாம் கெடுக்கிறாங்கன்னு சொல்லி தான் அதை எடுத்தாருன்னு சொல்லும் போது சீமானுக்கு இந்த 16 விழுக்காடு வாக்கு இடைத்தேர்தல எடுத்ததுங்கிறது ஒட்டுமொத்த தமிழகத்திலே 234 நின்று அந்த இஷ்யூஸை எடுத்து சொல்லும் போது உறுதியா 17 விழுக்காடு வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் பிரகாசமா இருக்குது. நான் லாஜிக்கா தான் சொல்றேன், அர்த்தம் இல்லாம சொல்லல, தரவுகளோட தான் இந்த விஷயத்த நான் முன்வைக்கிறேன்.
கண்டிப்பா சார். இப்ப முதற்கட்டமாக முக்கிய வேட்பாளராக கருதப்படுற பெண் மருத்துவர் அபிநயா வந்து விக்கிரவாண்டியிலையும், இப்ப நாகை மாவட்டத்துல வந்து வேதராணியம்ல வந்து இடும்பவன் கார்த்தி அவர்களையும் வந்து வச்சிருக்காங்க. இது அந்த பகுதியில எந்த அளவு கை கொடுக்கும்? ஏன்னா இதற்கு முன்பு அபிநயா இருந்த இடைத்தேர்தல், அதாவது ஈரோடு மாவட்டமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து தோல்வியை தான் தழுவி இருக்காங்க, மிகப்பெரிய தோல்வியை தழுவிருக்காங்கன்னே சொல்லலாம். இது அந்த இப்ப விழுப்புரம் மாவட்டத்திற்கு எந்த அளவு உகந்ததா இருக்கும்?
இந்த அபிநயா வந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒரு மருத்துவர். விக்கிரவாண்டியில நின்னாங்க. சீமான் விக்கிரவாண்டியை பொறுத்தளவுல அவரு ஒரு பறையர் கேண்டிடேட்டை போடலாம், அம்பேத்ராஜனை போடலான்னு தான் முதல்ல நினைச்சாரு. அம்பேத்ராஜன் ராஜ்யசபா உறுப்பினர், ஆபீசரான special duty UP chief minister Kanshiram கூட இருந்தவர், மாயாவதி சிஎம்ஆ இருக்கும்போது இருந்தவர், கன்ஷிராமோட ஒரு முக்கிய ஆலோசகருங்கிற அளவுக்கு பெரிய அளவு இருந்தவர், மயிலாடுதுறையை சேர்ந்த ஒரு அட்டவணை பிரிவு பறையர் சமூக தலைவர். அவரை போடலான்னு தான் இருந்தாரு. அது இடைத்தேர்தல் பறையர் சமூக அந்த ஹோல்ஸ் பார் சேஞ்ச் எப்படி இருக்குமோங்கிற அந்த ஒரு எண்ண ஓட்டம் அவருக்கு சந்தேகம் வரவே அபிநயா பொன்னிவளவன் டாக்டர் அவங்க வந்து நாம் தமிழர் ஐடியாலஜியில் தெளிவானவங்க, அவங்கள வந்து கேண்டிடேட்டா நிறுத்தினாரு. இப்பவும் அந்த அவங்கள வந்து விழுப்புரம் தொகுதியில கேண்டிடேட்டா நிறுத்தியிருக்கிறாரு. இடும்பாவனம் கார்த்திக் சிறிய மாணவர் பருவத்தில இருந்தே நாம் தமிழர் ஐடியாலஜியோட 2009 அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த பேச்சாளர். இன்னைக்கும் அவரோட பேச்சுங்கிறது பெரிய அளவு பேசப்படுது. ஒரு வலைத்தளம் வேற நடத்துறாரு, கடுமையான உழைப்பாளி. ஒவ்வொரு ஊர்கள்லையும் போய் நாம் தமிழர் பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கிறார். ஒரு வேதாரண்யத்துல வேட்பாளராக இருக்கிறாரு. Early bird will catch the பிளேங்கிற அடிப்படையில அவங்க எல்லாமே வந்து எல்லா இஷ்யூவுமே வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்ப திருத்துறைப்பூண்டி வேட்பாளர்களாலும் சரி, மற்ற பல பகுதியில் உள்ள வேட்பாளர்களாலும் சரி, ஒவ்வொரு வாக்காளர்கிட்டையும் போய் திமுகவும் அண்ணா திமுகவும் 50 வருஷம் இருந்து எதுவும் சாதிக்கல, நல்ல விஷயங்கள் எதுவும் பண்ணல, அதுல இருந்து மாற்றம் பெற லெவல்ல எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு திமுக அண்ணா திமுகவோட பலகீனங்களையும் மாற்றம்னு வரக்கூடிய நாம் தமிழரோட ப்ளஸ் பாயிண்ட்களையும் அவங்க முன்னெடுத்து தங்களுடைய பிரச்சாரத்தை பண்றாங்க. நிச்சயமா இது வந்து பெரிய பலனை நாம் தமிழனுக்கு கொடுக்கும்னு நான் உறுதியா நம்புறேன்.
கண்டிப்பா சார். மற்ற கட்சிகள்ல இல்லாத மாதிரி சீமான் அவர்கள் வந்து வித்தியாசமான முறையில் அரசியல் பயணத்தை மேற்கொள்றாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில பாத்தீங்கன்னா 117 ஆண்கள் 117 பெண்கள் அப்படின்ற இதை வந்து வேட்பாளர்களை அறிவிக்க இருக்கிறதா இருக்கு. இது எந்த அளவுக்கு அவருக்கு வந்து உறுதுணையா இருக்கும்னு நினைக்கிறீங்க 2026 தேர்தல்ல?
நிச்சயமா அஞ்சாவது முறை வரும்போது அவருக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். இப்போ ஜெயலலிதா அம்மையார் வந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வந்து 30 விழுக்காடா 30.3 விழுக்காடு வாக்களை பெற்று தான் 1977 ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார். அதே அதிமுகவை கைப்பற்றி சேவல்ல 20% மேலே எடுத்து ரெட்டலையை பெற்று கடைசியா ஜெயலலிதா அம்மையார் வந்து இறக்கும் தருவாயில 40 விழுக்காடு வாக்குகள் பெற்று ஆட்சி அதிகாரத்துல முதல்வராகவே இறந்தாங்க. அவங்க 40 விழுக்காடு வாக்குகள் பெற்றாங்கன்னா 10 விழுக்காடு வாக்குகள் ஜாதி கடந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து விமன் ஐக்கானா மாறிட்டாங்க. ஜாதி கடந்து விமன் ஐக்கானாட்டு ஜெயலலிதா அம்மையார் மாறினதுதான் அடிப்படை அதிமுக 30 விழுக்காடுங்கிறத மாதிரி எம்ஜிஆரை விட 10 விழுக்காடு அதிகமா சேர்த்து வச்சுக்கிட்டு தான் அந்த அம்மையார் வந்து இறந்தாங்கன்னா அவங்களுக்குன்னு எம்ஜிஆருக்கே கிடைக்காத விமன் ஐக்கான், குறிப்பா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸான பெண்கள் மத்தியில ஜெயலலிதா ஒரு வீராங்கனையாட்டு கருதப்பட்டாங்க, விமன் எம்பவர்மெண்ட்டுக்கான ஆளாட்டு கருதப்பட்டாங்க, விமன் வெல்ஃபேருக்கான ஆளா கருதப்பட்டாங்க. அது நிறைய செய்தாங்க. அந்த பாலூட்டும் தாய்களுக்குள்ள இதுன்னு எக்கச்சக்கம் அதை அதெல்லாம் அதை ரொம்ப அக்கறையோட கேர் பண்ணி செய்தாங்கன்னு சொல்லும்போது அந்த 10 விழுக்காடு வாக்குகள் ஜெயலலிதா அம்மையாருக்கு ஒரு உயர்வை கொடுத்தது. சீமான் முத தேர்தலிலே 117 117 தான் வந்தாரு. அதற்கு பிறகு எல்லா தேர்தல்கள்லையுமே அந்த 20 ஆண்கள் 20 பெண்கள் பார்லிமெண்ட் அந்த இதை கடைபிடிக்கிறார். இப்போ அஞ்சாவது முறை கடைபிடிக்கும் போது இதுல வந்து ஒரு நம்பகத்தன்மை இருக்கும். அது மட்டுமல்ல, அந்த விமன் கேண்டிடேட்ஸுங்கிறது உண்மையிலே படிச்சவங்க, ஐடியாலஜி தெரிஞ்சவங்க. சந்திரன் ஜெயபால்னு ஒரு எம்எல்ஏ டி நகர்ல இருந்தார். அவரோட டாக்டர் ஒருத்தர், ஒரு பெண்மணி, அந்த சகோதரி வந்து ராமநாதபுரத்துல கேண்டிடேட்டா நின்னார். பன்னீர் தேனியில நின்று இருப்பார்னா அவங்களுக்கு இன்னும் இதோட பெரிய அளவு ஓட்டு வந்திருக்கும். ரொம்ப சிறப்பான ஓட்டை எடுத்தாங்க. அதே மாதிரி ரத்னா திருநெல்வேலினாலும் சரி, இவங்க கார்த்திகானாலும் சரி, பாத்திமா அவங்கனாலும் சரி, இப்படி அந்த தாரிகானாலும் சரி, எல்லாருமே வந்து ஒரு திறமையான சிறப்பானவங்களாட்டு தான் அங்க இருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட காளியம்மாள் அவங்க போயிட்டாங்க என்றாலும் திறமையானவங்க தான், அவங்க ரொம்ப எஃபெக்டிவ் டேலண்டட். இப்படி திறமையானவங்க வந்து அங்க உருவாகி வந்து கேண்டிடேட்டா அஞ்சாவது முறையும் தனிச்சு நிற்கும் போது அது வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். விமன் வந்து இந்த கட்சிக்கு ஆதரிச்சா அது தங்களோட பொலிட்டிக்கல் இதுக்கும் சரியா இருக்கும். உண்மையிலே விமன் எம்பவர்மெண்ட்டையும் விமனுக்குள்ள முக்கியத்துவத்தையும் உள்ளபடியே திறமையானவங்க ஒரு தகுதியானவங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாட்டு, இண்டிபெண்டா விஷயங்களை அணுகக்கூடிய ஒரு கேண்டிடேட்டை விடக்கூடிய ஒரு கட்சியாட்டு நாம் தமிழர் இருக்குன்னு சொல்லும்போது, முதல்ல ஏதோ ஒரு வேடிக்கைக்காக பண்ணுனாங்கிற ஒரு சூழ்நிலை மாறி சின்சியராட்டே 117 பெண்களை சீமான் நிறுத்துறாருங்கும் போது கண்டிப்பா cutting across caste and language and religion பெண்கள் மத்தியில நாம் தமிழர் இதுல சின்சியரா இருக்கிறாங்க. ரியல் விமன் எம்பவர்மெண்ட், அதுவும் படிச்ச தகுதி வாய்ந்த விமன் எம்பவர்மெண்ட் வந்து நாம் தமிழர் மூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தெள்ள தெளிவா ஒரு நம்பிக்கையை பெண்கள் மத்தியில கொடுக்குன்னு தான் நான் பாக்குறேன். இந்த வகையில 50 விழுக்காடு பெண்கள் இடஒதுக்கீடை பாஜக ஆனந்திபென் பட்டேல் குஜராத்ல கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு கலைஞர் கூட 33 உயர்த்தி ஜெயலலிதா அம்மையார் 50 கொடுத்தாங்க, வரவேற்கத்தக்கது. ஆனா இதுல வந்து பெண்கள் வந்து அவங்க கணவர்களால வந்து ஆட்டி படைக்கக்கூடிய லெவல்ல பட்ட பெண்கள் தான் இந்த ஒதுக்கீட்டுல கிராமத்துல வருவாங்கன்னு உனக்கே உன் கிராமத்துல பக்கத்துல என்ன நடக்குங்கிறது உனக்கு தெரியாதல்ல, எனக்கு தெரியாதல்ல, இதுல கேட்டு விடக்கூடிய யாருக்குமே இது தெரியாத விஷயம் இல்லை. பொதுவா பெண்களோட வாக்குன்னா தன்னோட தந்தை முடிவு பண்றாரு, கணவர் முடிவு பண்றாரு, மகன் முடிவு பண்றாருங்கிற ஒரு சூழல் தான் இந்திய சமுதாய கட்டமைப்புல இருந்துட்டு இருக்குது. இன்னைக்கு கல்வி அறிவு எல்லாமே வரும்போது, குளோபலைசேஷன் லிபரலைசேஷன் வரும்போது வந்து எல்லாருமே எக்யூப் ஆகும்போது ஜெண்டர் ஈக்குவாலிட்டினா என்னங்கிறதெல்லாம் எல்லாத்துக்குமே தெரிய வருது. ஆணுக்கு பெண்ணு சமம்னு சீமான் சொல்லல, ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்றாரு. ஆணுக்கு பெண் சமம்னு சொன்னாலே ஆண் அதுல உயர்ந்தவருங்கிற ஒரு கான்செப்ட் அதுல வரும். பெண் கூட என்டியூரன்ஸ்ல பெண்கள் ஆண்களோட சில விஷயங்கள் தெளிவா இருப்பாங்கிறதும் இயல்பான நடைமுறை தான். பட் சீமான் அதை வந்து ஈக்குவலுங்கிற லெவல்ல 117 117 கொடுத்து கொண்டு போறது நிச்சயமா இந்த முறை அதுக்கு ஒரு கூடுதல் தாக்கம் கண்டிப்பா இருக்கும். போட்டி கட்சியா இருக்கக்கூடிய தாவேக்கால நிறுத்தக்கூடிய பெண்களையும் நாம் தமிழர் நிறுத்தக்கூடிய பெண்களையும் மக்கள் ஒப்பிட்டு பார்க்கும் ஒரு சூழ்நிலையும் கூடுதல் வரும்போது விஜய் சீமான் ஒப்பீடு 117 பெண்கள்ங்கிற இதுலையும் சீமானுக்கு பெரிய பூஸ்டா இருக்கும்னு நான் கருதுறேன். நாம் தமிழருக்கு பெரிய பூஸ்டா வரும்னு கருதுறேன்.
கண்டிப்பா சார், உங்க வியூகத்தின் அடிப்படையில் 2026 எப்படி களம் நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். களத்துல இருக்கக்கூடிய பல்வேறு அரசியலை தெளிவாக எங்களோட விவாதத்தை நன்றி.
நன்றி பெண்டா.